கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாமிசத்திற்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. பிரியமானவர்களே, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாமிசத்திற்குட்பட்டவர்கள் அல்ல. அப்போ மாமிசம் வேறு, ஆவி வேறு. மாமிச சிந்தை வேறு, ஆவியின் சிந்தை வேறு. மாமிசத்தின் செயல் வேறு, ஆவியின் செயல் வேறு. இந்த உலகத்தில் நான் சொல்கிறது வந்து இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறப்ப சொல்கிறேன். நாம் நம்முடைய வாழ்க்கை வந்து முடியுது, ஒரு காலகட்டத்தில் கர்த்தர் வராரு, நம்மளை உயிரோடு எழுப்புறாரு. உயிரோடு எழுப்புனதற்கு பிறகு நம்ம பரலோகத்துக்கு போகிறோம். அதெல்லாம் வந்து இரண்டாவது பட்சம். ஆனால் முதல் நாம் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம். இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிறதான் இது. இந்த உலகத்தில் நாம் சரியாக வாழணுங்கிறதுக்காகத்தான் இரண்டு விதமான காரியத்தை இங்கே ரோமர்களுக்கு எழுதுகிற போது பவுல் சொல்கிறார். இது எல்லா மனிதர்களுக்கும் உண்டானது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரம் பாவத்தில் விழுகாதுங்கிறார். சரீரம் பாவத்தில் விழுகாது. ஏன்னா கிறிஸ்துவானவர் நம்மை பாவத்தின் வழியில் நடத்த மாட்டார், அசுத்தத்தின் வழியில் நம்மை நடத்த மாட்டார். இந்த உலகத்துக்கு உண்டான காரியத்தில் இச்சைகளிலே நம்ம விழுந்து போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். தேவனுடைய ஆவி நமக்குள்ள வாசமாக இருக்கணும். இருந்துச்சுன்னா கிறிஸ்து நம்மை சரியானபடி வழி நடத்துவார். அது மட்டுமல்ல, நாம் அந்த கிறிஸ்துவின் ஆவி நம்மை வழி நடத்துகிற போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இச்சைகளிலிருந்து நாம் கொஞ்சம் பிரிஞ்சு நிற்க முடியும். சரி, அப்போ இந்த உலகத்துக்கு உண்டான காரியங்கள் எல்லாமே பாவமா அப்படின்னா இல்லை. இந்த உலகத்தில் நாம் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்னு இரண்டு விதமான காரியங்களை கர்த்தர் நமக்கு சொல்கிறார். ரெண்டுமே இந்த மாமிசம்தான் செய்யுது. இந்த சரீரம்தான் அவர் சொல்லி இருக்கக்கூடிய அந்த ரெண்டு காரியங்களையும் செய்து. அதில் மாமிசத்திற்கு மட்டும் ஒரு சில இச்சைகள்னு சொல்லி ஒன்று இருக்குது, சரீரப்பிரகாரமானது. இந்த சரீரப்பிரகாரமான இச்சைகளின் மீது வாஞ்சை கொண்டு உலக இச்சைகளின் மீது வாஞ்சை கொண்டு, உலக காரியங்களை சிநேகித்து ஆவிக்குரிய விஷயங்களிலிருந்து நாம் நம்மை விலக்கி கொள்ளுகிறதினாலே நம் பாவத்தில் மூழ்கி போகிறோம் என்கிறதைத்தான் இந்த வசனம் சொல்லுது. இதுக்கப்புறம் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்குதுன்னு சொல்கிறது உண்மை. அந்த வாழ்க்கைக்காகத்தான் நாம் இன்றைக்கு பாடுபடுகிறோம், போராடுகிறோம், எல்லாமே செய்கிறோம். அந்த வாழ்க்கையை எப்படி நாம் பெற முடியும்னு சொன்னால், இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற போது சரியானபடி வாழ்ந்திருந்தால் மட்டுமே அந்த பரத்துக்குண்டான வாழ்க்கையை வாழ முடியும். அங்கே வந்து வேறு விரிக்க முடியாது, அங்கே வந்து நற்காரியங்களை செய்ய முடியாது. இந்த உலகத்தில் இருக்கிறப்ப நாம் செஞ்சுட்டா தான். இல்லைன்னா நாம் பரத்துக்குண்டானவர்களாக, பரலோகத்திற்குண்டானவர்களாக மாற முடியாது. அந்த வாய்ப்பை நாம் பெற முடியாது. அதைத்தான் இங்கே வேதம் சொல்லுது. என்ன சொல்கிறார் பாருங்க, நீங்கள் மாமிசத்திற்குட்பட்டவர்களாய் இல்லாமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். தேவனுடைய ஆவி நமக்குள்ள இருந்துச்சுன்னா. அது மட்டும் இல்லை, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. அப்போ கிறிஸ்துவனுடைய ஆவி நமக்குள்ள இல்லைன்னா நாம் பிதாவின் பிள்ளைகளாக இருக்க முடியாதுங்க. கிறிஸ்துவனுடைய ஆவி நமக்குள்ளே இருக்கிறதுனா நாம் எப்படி நம்மளை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த உலகத்தில் உண்டான இச்சைகள் இருக்குது பார்த்தீங்களா, கேவலமானது, அசிங்கமானது, பேராசை உள்ளது, நம் சரீரத்தை அழிக்கக்கூடியது, இந்த மாதிரியான அந்த உலக செயல்கள், உலக காரியங்கள், அவற்றிலிருந்து நம்மை விலக்கி கொண்டு நாம் நம்மை பரிசுத்தமாக காத்துக்கொள்வதுதான் கிறிஸ்துவின் ஆவியை உடையவர்கள் செய்கிற காரியம். ரெண்டாவது, நம்மளால் பிறருக்கு எவ்வளவு நன்மை செய்ய முடியுமோ அதை நாம் செய்யலாம். உச்சபட்சமாக கிறிஸ்து தன் ஜீவனையே கொடுத்திருக்கார் நமக்காக. நாம் யாரோ எவரோ, நாம் இந்த உலகத்தில் எப்போ பிறந்தோம், எப்படிப்பட்ட பாவத்தில் பிறந்தோங்கிறதெல்லாம் அவர் கணக்கிடலை. ஆனால் நாமும் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக உச்சபட்சமாக தன் ஜீவனையே கொடுத்தவர் இயேசு. ஏன்னா அவருக்குள்ள பிதாவினுடைய ஆவி முழுமையாக இருந்தது. அதே மாதிரி கிறிஸ்துவின் ஆவி நமக்குள்ள இருக்கிறப்போ நாம் நிச்சயமாகவே எந்த விதமான உலகத்திற்குண்டான இச்சைகளிலும் பாவங்களிலும் நாம் விழுந்து போக மாட்டோம். கிறிஸ்துவே நம்மை வழி நடத்துகிறவராக இருப்பார். அன்பானவர்களே, அப்போ கிறிஸ்துவனுடைய ஆவி நமக்குள்ள வரணும்னா நாம் என்ன செய்யணும்? அது இருக்கு இல்லையா? நம்ம என்ன செஞ்சால் கிறிஸ்துவனுடைய ஆவி நமக்குள்ள வருவார், கிறிஸ்துவானவர் நமக்குள்ள வாசம் பண்ணுவார் அப்படின்னா, நம்முடைய வேதத்தில் இருக்கக்கூடிய அந்த கையில் கையில் வச்சிருக்கிற இந்த வேதத்தில் இயேசுவானவர் என்னவெல்லாம் சொல்லியிருக்காருன்னு பாருங்க. அவர் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தாருங்கிறத முதல் பார்க்கணும். அவர் என்னென்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத நாம் வாசிக்கணும். அதன்படி வாழ்கிறதுக்கு நாம் முயற்சிக்கணும். அதன்படி வாழ தொடங்கணும்.
அதாவது பழைய பிரச்சனைகள் எல்லாம் நம்ம இடத்துல இருந்த அந்த பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் உலக இச்சைகளையும் விட்டு விலகி நாம் வந்துட்டாவே பாதி கிறிஸ்து நமக்குள்ள வந்துட்டார்னு அர்த்தம். அப்போ நம்முடைய இருதயத்தை சுத்தமாக்கி முழுமையாய் தேவனுக்கு நம்மை அர்ப்பணித்து கிறிஸ்துவின் ஆவியை முழுமையாய் ஏற்றுக்கொண்டு நாம் இந்த உலகத்தில் வாழ்கிற போது மாமிச சிந்தனை நமக்குள்ள வராது, மாமிசத்திற்கேற்ற செயல் நமக்குள்ள வராது, மாமிசத்திற்குண்டான சிந்தனைகள் நமக்கு வராது, ஆவிக்குண்டான சிந்தனைகள் தான் வரும், பரலோகத்திற்குண்டான சிந்தனைகள் தான் வரும். பிதாவின் ஆவியானவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ள முழுமையாக இருப்பார். இயேசு கிறிஸ்து அறிமுகப்படுத்தின பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருப்பார். இவர் நமக்குள்ள இருக்கிறப்போ நம்மை சத்தியத்தின் வழியில நடத்துவார். நிச்சயமாகவே நாம் இந்த உலகத்தில் பரிசுத்த பிள்ளைகளாக, பரிசுத்தவான்களாக, கிறிஸ்துவின் பிள்ளைகளாக, பிதாவின் பிள்ளைகளாக நாம் வாழ்ந்திருக்க முடியும், வாழ முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தருவார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, மாமிச சிந்தையிலே நாங்கள் வீழ்ந்து போகாதடி படிக்கு ஆவியின் சிந்தையிலே நாங்கள் எங்களை வளர்த்தி கொள்ள நீங்கள் கிருபை பாராட்டுங்க. உலக இச்சைகளிலே, உலக பாவங்களிலே, உலக அக்கிரமங்களிலே சிக்கி நாங்கள் தவித்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வீணடித்துக் கொள்ளாதபடிக்கு என் ஆண்டவர் தாமே எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்முடைய கிருபையும் உம்முடைய அன்பும் உம்முடைய தயவும் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருக்கும். கிறிஸ்துவின் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிநடத்தட்டும். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.